ஆச்சார்யாணி கடகடனத ஸ்வம் கடம் மோச்சயந்தி நிந்ததீதாம் பருஷவச்சனைஹ ஸ்வாபிஜாத்யாபிமானாத் முக்திம் முக்தா மணிமிவ கரே கல்பிதாமல்பபாக்யா தூராத் க்ஷிப்த்வா நிவசதி கதம் சர்வலோகாபஹாஸ்யா. ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்திருந்தால் கூட அந்த வாழ்க்கையை பயனுடையதாக வாழ் வாழ்ந்து காட்டுவதற்கு அல்லது வாழ்ந்து அனுபவிப்பதற்கு பாக்கியம் இல்லாமல் இருக்கும். நல்ல வாழ்க்கை கிடைத்திருக்கும், ஆனால் அதனை அவர்கள் உபயோகித்துக் கொள்ள மாட்டார்கள். ஏதோதோ விஷயமில்லாததையெல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம், இப்படி இருக்கிறார்கள் அப்படி இருக்கிறார்கள், அவர்கள் அப்படி இருக்கிறார்களே இவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்பதாக இதை பேசிக்கொண்டு தான் தங்கள் காலத்தை கழித்துக் கொண்டிருப்பார்களே தவிர்த்து கிடைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை எந்த விதத்திலாவது நாம் நல்வகைப்படுத்திக் கொள்ள வேண்டும், அவற்றை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்னும் எண்ணம் அவர்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. தெரியுமா? உலகத்தில் அரும்பெரும் சாதனையாளர்கள் பலரை பலரை பார்க்கிறோம். அவர்கள் வாழ்க்கையில் பெரும் தோல்வியில் அதள பாதாளத்தில் விழுந்தவர்கள் நம்பிக்கை என்னும் பற்றுக்கோட்டை பிடித்து கொண்டு பிறகு உன்னதமான நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் ஒரு பாடம் தானே. தன் குருநாதர் கொல்வதற்கு முயற்சித்த பொழுது வரதனுடைய இன்னருளால் எங்கேயோ வழி தெரியாமல் திக்கு தெரியாத காட்டில் விந்தியமலை காடுகளில் இருந்த ராமானுஜர் இங்கு வந்து சேர்ந்து இப்பொழுது உயர்ந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார் என்றால் அவர் வாழ்க்கை நமக்கு எத்தகையதொரு படிப்பினை, அவரை வாழ்க்கை துணையாக பெற்றிருக்கக்கூடிய அந்த பெண்மணி எத்தகையதொரு பூரிப்பை அடைந்திருக்க வேண்டும். தன் கணவனுடைய மனம் கோணாத காரியங்களை செய்வதில் தானே அவளுக்கு விருப்பம் இருக்க வேண்டும். கணவனிடத்தில் அவளுக்கு பூரணமான அன்பு இருக்கலாம் சுவாமி. கணவன் கணவன் என்பதாக அந்த கணவனை உணர்ந்திருக்கலாம். கணவனை அவள் கணவன் மீது அன்பு கொண்டிருக்கலாம். ஆனால் கணவனை அவனுடைய மனோநிலையை நன்கு அவள் உணரவில்லை. ஒரு வகையில் பார்த்தால் தன் மனைவியின் மனோநிலையை ராமானுஜரும் உணரவில்லையோ என்பதுதான் தோன்றுகிறது.
பெரிய நம்பிகளுடைய தேவிகளும் ராமானுஜருடைய தேவிகளும் ஒரே சமயத்தில் இருவரும் சேர்ந்து அந்த தோண்டியை, அதாவது குடத்தில் தண்ணீர் இறைக்கக்கூடிய சமயத்தில் இரண்டு குடங்களும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தன. இதனால் சற்றே ஒருத்தருக்கொருத்தர் வாய் வார்த்தை தடித்தது. அதிலும் ராமானுஜருடைய மனைவி இன்னமும் கோபத்துடன் தன் குருவின் மனைவி என்று கூட பாராமல் பெரிய நம்பிகளின் தேவிகளை வசை பாடிவிட்டார். ஆச்சாரியாணி கட கடனத ஸ்வம் கடம் மோச்சயந்தி. அவர் குடத்தில் இருந்த தண்ணீர் தன் குடத்தில் தெரித்தது என்னும் காரணத்தினாலே அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே தன் குடத்தை டோபேல் என்று போட்டு உடைத்து, சீ, இனி இந்த குடத்தை நான் உபயோகிப்பது இல்லை, யார் யாரோ என் குடத்தை தொட்டுவிட்டார்கள் என்று தன்னுடைய அந்த தீண்டத்தகாத நிலையை தீண்டத்தகாத வார்த்தையினாலே பேசிவிட்டாள். பெரிய நம்பிகள் தேவிகள் உள்மனது மிகவும் வருத்தம் அடைந்தது. ஐயோ, தன் உணர்ச்சிகளை மறைத்துக் கொள்வதற்காக அந்த பெண்மணி பலமுறை முயன்றால் கூட பெரிய நம்பிகள் தன் மனைவியின் முகம் வாடியிருப்பதை கண்டுணர்ந்தார். ஏனம்மா, என்ன நிலை, என்ன கஷ்டம், எதற்காக இப்படி ஒரு வருத்தத்தில் தோய்ந்துள்ளாய் பெண்ணே, என்ன நடந்தது, சொல் சொல் என்று இரண்டொரு முறை மறுபடியும் வலியுறுத்தி கேட்க, கிணற்றடியில் நடந்த சண்டை அப்பெண்ணால் தன் கணவனிடத்தில் உரைக்கப்பட்டது. பெரிய நம்பிகள் ராமானுஜனை பரிபூர்ணமாக புரிந்து கொண்டவர். இப்படி ஒரு சதாச்சாரியன் கிடைப்பது எத்தகையதொரு பாக்கியம் தெரியுமா? சிஷ்யனுடைய உள்ளத்தை புரிந்து கொண்ட ஒரு ஆச்சாரியன் கிடைத்து விட்டாரேயானால் சிஷ்யனுக்கு அதை விட வேறு என்ன சுவாமி வாழ்க்கையில் நன்மை இருக்க முடியும்? பெரிய நம்பிகள் இது தெரிந்தால் இளையாழ்வார் மனது வருத்தப்படும் என்பதை நன்கு உணர்ந்திருந்தார். தன் மனைவி பட்டிருக்கக்கூடிய வருத்தத்தை காட்டிலும் நடந்த சம்பவம் தெரிந்தது என்றால் இளையாழ்வார் மனது, ராமானுஜருடைய மனது அதிகமான வருத்தத்தில் ஆழும் என்பதனை உணர்ந்திருந்த அந்த மகாத்மா ஒன்றும் சொல்லவில்லை. தன் மனைவியினிடத்தில் சொன்னார், இனி நாம் இங்கே இருக்கலாகாது, ராமானுஜனுடைய இல்லத்திலேயே நாம் இருந்து கொண்டு அவனுக்கு அவருக்கு பாடங்களை போதிப்பதை அவர் மனைவி விரும்பவில்லை என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறோம். இனியும் நாம் இங்கேயே இருப்பது சரியில்லை. ராமானுஜனுக்கு வரதன் வழிகாட்டுவான். ரங்கநாதன் இவை இவை அடுத்து அடுத்து நடக்க வேண்டும் என்பதாக ஏற்கனவே சங்கல்பித்து வைத்துள்ளான். அதன் படித்தான் நடந்து வருகிறது. ஆகையால் நாம் உடனே இங்கிருந்து கிளம்பியாக வேண்டும் என்று பெரிய நம்பிகள் தீர்மானித்து விட்டார்.
இந்த சம்பவம் நடைபெற்றதோ அல்லது பெரிய நம்பிகளுடைய தீர்மானம் இத்தகையதோ என்பதை இளையாழ்வார் அறிந்திருக்கவில்லை. அவர் எங்கோ சென்றிருந்த சமயம் அது, வெளியில் சென்றிருந்த சமயம். ஒரு சில இடங்களில் ஆண்கள் செய்யக்கூடிய காரியம் உன்னதமான காரியமாக இருந்தால் கூட அதன் பெருமையை புரிந்து கொள்ளாத பெண்கள் அதை கெடுத்து விடுகிறார்கள் அல்லவா? அதுபோன்று தான் சுவாமி ராமானுஜருடைய வாழ்க்கையிலும் இந்த சம்பவம் நடைபெற்றது. இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்க வேண்டாம் என்பதாக நாம் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் பகவத் ராமானுஜர் உயர்ந்த சந்நியாசியாக, புனித துறவியாக உலகனைத்தும் தன்னுடைய கொள்கைகளை எல்லாம் உபதேசிப்பதற்கு இந்த பெண்மணி ராமானுஜருடைய மனைவி ஒரு காரணமாய் அமைந்திருப்பதினாலே அவரை நாம் எப்பொழுதும் வணங்க வேண்டும். நம்முடைய போற்றுதலுக்கு உரியவராகத்தான் திகழ்கிறார். பெரிய நம்பிகள் தன் மனைவிக்கு ஆறுதல் கூறி மனைவியை அழைத்து கொண்டு ராமானுஜரிடம் விடை பெறாமலேயே, எந்த அளவிற்கு அவர் உள்ளத்தில் வருத்தம் தோய்ந்திருக்கும் யோசித்து பாருங்கள். அல்லது இது தெரிந்தால் ராமானுஜர் எப்படி வருத்தப்படுவார் என்பதை உணர்ந்திருந்தார் பாருங்கள். அவரிடத்தில் விடை கொள்ளாமலேயே யாரிடத்திலும் சொல்லிக் கொள்ளாமல் காஞ்சிபுரம் விடுத்து திருவரங்கம் சென்று விட்டார். அவர் சென்றதை வரதன் மட்டும்தான் அறிவான், சென்ற காரணத்தை. சற்று நேரம் கழித்து எங்கோ வெளியில் சென்றிருந்த ராமானுஜர் மறுபடியும் இல்லத்திற்கு வந்து பார்த்தால் இல்லம் சூனியமாயிருக்கிறது. தன் ஆச்சாரியன் இருந்த அறை வெறுமை இருக்கிறது. அங்கே ஆச்சாரியன் தங்கியிருப்பதற்கான சுவடு எதுவுமே இல்லை. என்ன என்ன ஆயிற்று, என்ன இது? இங்கும் அங்கும் சென்று தேடுகிறார். ஒருவேளை ஆச்சாரியன் தன் அறையை மாற்றி விட்டாரா, இங்கு வசதி குறைவாக இருக்கிறது என்றதாக வேறிடம் சென்று விட்டாரா என்பதாக பல இடங்களில் தேடி பார்க்கிறார், கிடைக்கவில்லை. அப்பொழுது தன் மனைவியை அழைத்து, பெண்ணே, இங்கே என் ஆச்சாரியர் இருந்தாரே, அவர் எங்கே சென்றார் என்று கேட்க, அப்பொழுதாவது அந்த பெண்மணி நடந்த சம்பவத்திற்கு தான் வருத்தம் தெரிவித்து உடனே தன் கணவனிடத்தில் அதற்கு உரியதான அபராதத்தை, அபராத க்ஷமாபணம், வருத்தத்தை வெளிப்படுத்தி, சுவாமி இப்படி தவறு நடந்துவிட்டது என்பதாக சொல்லியிருந்தால் இந்த கதையின் போக்கே மாறியிருக்கும். ராமானுஜருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு திருப்புமுனை ஏற்பட்டிருக்காது. ஆனால் நடந்த சம்பவம் தான் செய்தது சரிதான் என்பதில் ராமானுஜருடைய மனைவி தீர்மானமாக இருந்தார். இன்றும் ஒரு சிலர் உள்ளத்துக்குள்ளே விஷயங்களை கொண்டு செல்லாமலேயே அப்படியே கோபதாபத்தினாலே ஒரு நிலைப்பாட்டை, ஒரு தீர்மானத்தை தாங்கள் செய்துவிட்டு அதுதான் சரி, மற்றவர்கள் செய்வது அனைத்துமே தவறு என்பதாக பார்த்து வருகிறார்கள் அல்லவா? அதுபோன்று தான் இங்கே இளையாழ்வாருடைய மனைவியின் நிலையும்.
சுவாமி, நான் என்ன செய்வது? ஆச்சாரம் முக்கியம் அல்லவா? உங்கள் குருநாதருடைய மனைவிக்கு, ஏன் தன் கணவனுக்கு குருநாதர் என்றால் இந்த பெண்ணுக்கு அவர் குருநாதர் இல்லையா என்ன? குரு பத்னி என்பவள் போற்றுதலுக்கு உரியவள் இல்லையா என்ன? எப்பேற்பட்டவள்? குரு பத்னி, ராஜபத்னி, ஜேஷ்ட பத்னி ததைவச்ச. குருவினுடைய மனைவி, ராஜாவுடைய மனைவி, தமையனுடைய மனைவி, இவர்கள் எல்லாரும் உத்தமமான தாய்ஸ்தானத்தை உடையவர்களாயிற்று. அந்த தாயை போல போற்றுதலுக்கு உரியவராக திகழ்கிறார்களே, அதை மறந்தாளே சுவாமி, உங்கள் குருநாதருடைய மனைவிக்கு துளியும் ஆச்சாரமே தெரியவில்லை. அது எப்படி? ஒரே சமயத்தில் தோண்டியில் குடத்தில் ஜலம் இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்களுடைய குடம் நம்முடைய குடத்தின் மீது இடித்து விட்டது. நான் என்ன சொன்னேன்? ஏனம்மா பார்த்து தூக்கக்கூடாதா? தங்கள் குடம் எங்கள் குடத்தில் இடித்து விட்டதே, இதை நான் இனிமேல் உபயோகப்படுத்த மாட்டேன் என்பதாக அந்த குடத்தை உடைத்து விட்டு வேறொரு குடத்தில் நீர் இறைத்தேன். இது தப்பா? இதற்கு கோபித்துக் கொண்டு உங்கள் குருநாதரும் அவர் மனைவியும் இங்கிருந்து சென்று விட்டார்கள். எப்படி சொல்கிறாள் பாருங்கள். அவர்கள் கிளம்பும் பொழுது ஐயோ தவறு நேர்ந்து விட்டது, மன்னித்து விடுங்கள் என்பதாக அந்த பெண்மணி பிரார்த்தித்திருக்கலாம். அல்லது அவர்கள் சென்ற பிறகு அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து தற்பொழுது ராமானுஜரிடத்தில் சொல்லும் பொழுது, ஐயோ என்னமோ பெண் புத்தி பின் புத்தி என்பார்களே, அது போன்று அறியாமல் ஒரு தவறு செய்துவிட்டேன், என் மனதில் ஏதோ தோன்றிவிட்டது, குருநாதரிடத்தில் அபச்சாரம் செய்துவிட்டேன், தாங்கள் என்னை மன்னித்தருள வேண்டும், வாருங்கள் இருவரும் சென்று குருநாதர் திருவடிகளில் விழுந்து அவரையும் அவருடைய மனைவியையும் அழைத்து வரலாம் என்று சொல்லியிருந்தாலேயானால் அது பண்பு, அது பெருமை. ஆச்சாரியாணி கடகடனத ஸ்வங்கடம் மோச்சயந்தி. இவள் பானையை உடைக்கவில்லை. ஆச்சாரிய மனைவி, ஆச்சாரிய பத்னியின் பானை தன் பானையின் மீது இடித்தது என்பதாலே தன் பானையை உடைக்கவில்லை, தன் வாழ்க்கையாகிற அழகிய குடத்தையே உடைத்து விட்டாளாம். சொங்கடம் மோச்சயந்தி, இவளுடைய வாழ்க்கை என்னும் குடம் உடைந்து விடுகிறது. இதைத்தான் அடியேன் முதலிலே சொல்லுகிறேன், சொன்னேன். ஒரு சிலர் தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையை கூட அந்த வாழ்க்கையின் பெருமை அறியாமல் வீணடித்துக் கொள்கிறார்கள். இதை உபதேசமாக அடியேன் சொல்லவில்லை. சில இடங்களில் நம் பூர்வர்கள் பகவத்கீதை முதலான உயர்ந்த தத்துவங்களை விளக்கும் பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்கிறார்கள். நிந்தந்தி தாம் பருஷவச்சனைஹி ஸ்வாபிஜாத்யாபிமானாத் முக்திம் முக்தாமணி விவகரே கல்பிதாமல்பபாக்யாக. நல்லதொரு ரத்தினம், விலை மதிப்பற்றதான ரத்தினம் ஒருவன் கையில் கிடைக்கும் பொழுது அந்த ரத்தினத்தின் மதிப்பு தெரியாமல் ஏதோ இது வெறும் கண்ணாடிக்கல் என்று அந்த ரத்தினத்தை குப்பையில் வீசி எறிந்து விட்டால் ரத்தினத்தின் மதிப்பு குறைந்து விடுமா என்ன?
இந்த பெண்மணி மதிப்பு அறியாமல், இளையாழ்வாரின் மனோநிலை அறியாமல் பெரிய நம்பிகள் தேவிகளிடத்தில் அபசாரப்பட்டாள், குருவினிடத்தில் அபசாரப்பட்டாள். தன் கணவனிடத்திலும் அதற்கு வருத்தம் தெரிவிக்காமல் இருந்ததினால் சுவாமி ராமானுஜர் இல்லத்தை வெறுத்தார், இல்லாளை வெறுத்தார். ஏன் இல்லறத்தையே வெறுக்க ஆரம்பித்து விட்டார். இனி ராமானுஜரின் வாழ்க்கையில் அந்த மாபெரும் திருப்பம் நிகழப்போகின்றது. ஓர் அறிவிப்பு.